பிரபல நடிகைகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா தான் நமக்கு பிடிச்ச டைரக்டர்ஸ் எல்லாருமே ஃபீல்ட் அவுட் ஆயிருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஆர் கே செல்வமணி roja. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியான புலன் விசாரணை படத்தின் மூலமா இயக்குனரா அறிமுகமானவர் தான் இந்த ஆர் கே செல்வமணி. ரஜினி, கமல் மாதிரியான மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்கள் அவங்களோட நூறாவது படங்களை ஹிட் கொடுக்க முடியாம திணறின காலம் அது. ஆனா விஜயகாந்தோட நூறாவது படமான கேப்டன் பிரபாகரனை பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக்கி அமர்க்கலப்படுத்தினவர் தான் இந்த ஆர் கே செல்வமணி. புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு விஜயகாந்தோட கெரியரை அப்படியே உச்சத்துக்கு எடுத்துட்டு போன இந்த செல்வமணி செம்பருத்தி படத்துல நடிகை roja வை முதல் முதலா ஹீரோயினா அறிமுகப்படுத்தினாரு. அப்போல இருந்தே அவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் ரொம்ப வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் இவங்களோட கல்யாணம் நடந்துச்சு. ஆர் கே செல்வமணியோட கெரியர்ல செம்பருத்தி படத்துக்கு அப்புறமா எந்த ஒரு நல்ல விஷயமும் நடந்ததே கிடையாது. roja வை லவ் பண்ண ஆரம்பிச்சாரு, அப்படியே கல்யாணமும் பண்ணாரு. அதுக்கப்புறமா வெளியான ராஜமுத்திரை, மக்களாட்சி, ராஜஸ்தான் அப்படின்னு எந்த படமுமே ஹிட் ஆகல. ஆனா அதே நேரம் roja அரசியலுக்கு போயிட்டாங்க தெலுங்கானாக்கு. ஆனா ஆர் கே செல்வமணி அப்படியே ஃபீல்ட் அவுட் ஆகி மிகப்பெரிய டைரக்டர் என்ற பொசிஷனையும் இழந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுந்தர் சி kushboo. இந்த லிஸ்ட்ல சுந்தர் சிக்கு ஒரு மிக முக்கிய இடம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல முறைமாமன் படத்தின் மூலமா டைரக்டரா அறிமுகமானவர் தான் இந்த சுந்தர் சி. ஜெயராம், கவுண்டமணி, kushboo நடிப்புல இந்த படம் வெளிவந்துச்சு. காமெடியில சும்மா கலக்கியிருப்பாங்க எல்லாருமே. அந்த படத்துல ஆரம்பிச்ச காதல் தாங்க சுந்தர் சிக்கும் kushbooக்கும் அப்படியே கண்டினியூ ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அந்த டைம்ல உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, அருணாச்சலம் அப்படின்னு மிகப்பெரிய சூப்பர் ஹிட் படங்கள் எல்லாத்தையும் சுந்தர் சி டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரம் ஆண்டு kushboo கூட கல்யாணம் நடந்துச்சு. அன்னையோட கதை முடிஞ்சுங்க. அதுக்கப்புறமா அவர் எடுத்த எந்த படமுமே எடுபடல. வின்னர் படத்தை டைரக்ட் பண்ணாரு. ஆனா அந்த படம் பெரிய அளவுல எதுவுமே ஓடல. அந்த படத்துல காமெடியை தவிர எதுவுமே இல்லைன்னு அந்த டைம்ல பயங்கரமா விமர்சனம் பண்ணாங்க. அப்புறமா கிரி, இதுலயும் வடிவேலோட காமெடியை தவிர எதுவுமே இல்ல. அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு கலகலப்பு எடுத்தாரு. அது ஓகேவா இருந்துச்சு. பட் கண்டினியூஸா ஒரு டைரக்ஷன் ஃபீல்ட்ல இருந்தே சுந்தர் சி காணாம போயிட்டாரு. கடைசி வரைக்கும் உள்ளத்தை அள்ளித்தா மாதிரியான ஒரு மாஸ் அவரால் காட்டவே முடியல. என்னதான் இப்ப சுந்தர் சி அரண்மனை போர் வரைக்கும் எடுத்து வச்சிருந்தாலும் பழைய சுந்தர் சி மாதிரி இல்லங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராஜகுமாரன் தேவயானி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நீ வருவாயா அப்படின்ற படத்தின் மூலமா டைரக்டரா அறிமுகமானவர் தான் இந்த ராஜகுமாரன். அஜித், பார்த்திபன், தேவயானியும் நீ வருவாய் அப்படின்ற படத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சு நல்ல வரவேற்பை வாங்கின படம். இந்த படம் உருவாகின அந்த டைம்லயே ராஜகுமாரனும் தேவயானியும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியா ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டுல கல்யாணமும் நடந்துச்சு. அதோட ராஜகுமாரனோட கதையும் முடிஞ்சிச்சு. இயக்குனர் விக்ரமன மாதிரி வருவார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தா ராஜகுமாரன் ஆள் அட்ரஸே இல்லாம போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு அவரோட டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன விண்ணுக்கும் மண்ணுக்கும் படத்துல விக்ரம், தேவயானி நடிச்சும் அந்த படம் அப்படியே புஸ்வானமா போயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்கி nayanthara. விக்கியோட லைஃப்ல ஒரு டைரக்டரா எதுவுமே சரியா அமையல அப்படின்றதுதான் உண்மை.
ஆரம்பத்துல போடா போடி படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்தையும் யாரும் பெரிய அளவுக்கு கண்டுக்கல, அந்த டைரக்டரையும் யாரும் கண்டுக்கல. ரொம்ப வருஷம் கழிச்சு தான் போடா போடியோட டைரக்டர் விக்கி அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கு. vignesh shivan ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஃபார்ம்ல இருந்ததே கிடையாது. அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு நானும் ரவுடி தான் அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணாரு. அந்த படம் மட்டும் தான் மாசா இருந்துச்சு. அந்த பல்ஸை பிடிச்சி அப்படியே மிகப்பெரிய டைரக்டரா மாறி இருக்கலாம். ஆனா அவர் சான்ஸை பிடிக்க சொன்னா nayantharaவோட கையை தான் பிடிச்சாரு. அந்த படத்துக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. vignesh shivanும் நான் ஒரு டைரக்டர் அப்படின்றதையும் மொத்தமா மறந்துக்கிட்டு nayanthara பக்கம் சாஞ்சிட்டாங்க. ஏன்னா லைஃப் செட்டில்டு இல்ல, ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஊர் சுத்துறது, லவ் பண்றது அதை மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு தான் காத்து வாக்குல ரெண்டு காதல் படம் எடுத்தாரு. அதுவும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாலாம் அமையல, ஓரளவுக்கு ஆவரேஜ் ஹிட்டா தான் ஆச்சு. இதுலயும் முக்கியமா சூர்யா வச்சு தானா சேர்ந்த கூட்டம் அப்படின்ற ஒரு படம் எடுத்திருப்பாரு. அதெல்லாம் மிகப்பெரிய ஃபிளாப் ஆயிடுச்சு. nayanthara இருக்கும்போதும் சரி, nayanthara வரதுக்கு முன்னாடியும் சரி, vignesh shivan வந்து ஒரு டைரக்டரா அவரை ப்ரூவ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காரு. பட் இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அஜித் கூட ஒரு படம் கமிட் ஆயாச்சு, இனிமே நம்ம வேற லெவல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த படமும் டிராப் ஆகி அஜித்தை டைரக்ட் பண்ண முடியாம போயிடுச்சு. சோ டைரக்ஷன் ஃபீல்டே வேணாம் அப்படின்னு இந்நேரம் vignesh shivan வெறுத்து போயிருப்பாரு.